உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான RAHU KETU PEYARCHI பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். கடகராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் விஜி கிருஷ்ணாராவ். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ராகுவும் மகரத்தில் கேதுவும், அதாவது சப்தமஸ்தானத்திற்கு கேதுவும் வருகின்றார்கள். ஜென்மத்தில் ராகு என்று பயப்பட வேண்டாம். கடக ராகு யோக ராகு. இந்த பெயர்ச்சி பெரிய முன்னேற்றத்தை தரும். உங்கள் திட்டம் வெற்றி பெறும். மறைமுக சூழ்ச்சிகள் முறியடிக்கப்படும். எதிரிகள் தொல்லை நீங்கும். 12 கூறியவன் சாரத்தில் ராகு அமரப்போவதாலும் 10 கூறியவன் சாரத்தில் கேது அமரப்போவதாலும் சுற்றி இருந்த பகை பிரச்சனை அத்தனையும் பஞ்சு போல் பறந்துவிடும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்வாழ்க்கை அமையும். குடும்பத்திற்கு தேவையானதை செய்து கொடுப்பீர்கள். புதிய வீடு வாகனம் வாங்குவீர்கள். பெரிய மனிதர்களின் உதவிகள் தேடி வரும். வெளிநாட்டில் உள்ளவர்களால் தன லாபம் உண்டு. எதிர்பாராமல் சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்படும். இதுநாள் வரையில் இருந்த குடும்ப பிரச்சனைகள் பனி போல் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உடல் நலனில் மட்டும் கவனம் தேவை. உழைப்பு அதிகரிக்கும். எதையும் சாதித்து காட்டுவீர்கள். இந்த RAHU KETU பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான பெயர்ச்சியாக அமையும். நல்வாழ்த்துக்கள். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.